வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். சைனா எயிட்டீன்த் ரயில்வேலையும் அல்சாயில் கம்பெனிலையும் ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் வரும். விசிட்டில் அல்லது நீங்கள் துபாயில் ஜாப் தேடுறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை முழுக்க பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக சைனா எயிட்டீன்த் ரயில்வேயில் job project technical manager, job location துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சைனா எயிட்டீன்த் ரயில்வேல வேக்கன்சி. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். துபாய் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ஆஃபீஸ் வந்து பிஸ்னஸ் பே பக்கத்தில் இருக்குது. டேரெக்டாக போயிட்டு ரெஸ்யூமே கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next Q C engineer China eighteenth ரயில்வேவில் job location துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting civil draftsman China eighteenth ரயில்வேல ஜாபில் ஜாப் லொக்கேஷனு துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five to seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ட்ராப்மேனாக auto கேடில் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது ரிப்பீட்டடாக வேக்கன்சி இருக்குது, அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் மெயில் பண்ணும்போது உங்களோட சிவி ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் காப்பி உங்களோட டீட்டெயிலை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting land surveyor job துபாயில் சைனா எயிட்டீன்த் ரயில்வே கம்பெனியில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சர்வேயில் லேண்ட்ஸ்கேப் சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five to seven years minimum experience இருக்கணும். லேண்ட் சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் துபாய் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. High-rise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸுக்கு டேரெக்டாக போயிட்டு ரெசியூமே கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting steel fixer foreman China eighteen ரயில்வேல ஜாபு. ஜாப் லொக்கேஷனு துபாயில்.
கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக சிவில் ஃபோர்மேனாகவும் ஸ்டீல் ஃபிக்சர் ஃபோர்மேனாகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் டு லெவன் இயர்ஸ்க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்டீல் ஃபோர்மேனாகவும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டீல் ஃபோர்மேன் டைரெக்டாக போயிட்டு இந்த கம்பெனியில் பிஸ்னஸ் பேல இருக்குது, ரெசியூமை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting carpenter foreman, same company, job location துபாயில் சைனா எயிட்டீன்த் ரயில்வேவில் கார்பெண்டர் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா seven to eleven years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் கோர்வாலில் ஷட்டரிங் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mason foreman, same company, job location துபாயில் சைனா எயிட்டீன்த் ரயில்வேவில் மேசன் ஃபோர்மேனாகவும் காங்க்ரீட் ஃபோர்மேனாகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட் பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா seven to eleven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் high-rise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior landscape land surveyor, job Al Sail company, job location துபாயில் பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா nine to thirteen years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். டோட்டல் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting land surveyor, Al Sail company, job location துபாயில் பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor, Al Sail company, job location துபாயில் பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். கோ குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா seven to nine years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Next posting site secretary Al Sail company job location துபாயில் எனி டிகிரி முடிச்சிருக்கணும் சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க த்ரீ டு ஃபைவ் இயர்ஸு அல்ஸ் செக்ரட்டரியாக சைட் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும் full time job mail ID இருக்குது கான்டாக்ட் நம்பரும் இருக்குது அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட டீட்டெயிலை மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள் next posting HS officer Al Sail company job location துபாயில் எனி டிகிரி முடிச்சிருக்கணும் சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும் டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் ஓஷோ நெபோஸ் போன்ற சேஃப்டி கோர்ஸான ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் டிகிரி சர்டிஃபிகேட்டையும் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும் சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு அப்படி இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும் full time job mail ID இருக்குது கான்டாக்ட் நம்பரும் இருக்குது அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் Next posting time keeper Al Sail company job location துபாயில் எனி டிகிரி முடிச்சிருக்கணும் எக்ஸல் வேர்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும் ஃபுல் டைம் ஜாபு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் டைம் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும் full time job mail ID இருக்குது கான்டாக்ட் நம்பரும் இருக்குது அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் Next planning engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் சேல்ரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும் ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் full time job mail ID இருக்குது கான்டாக்ட் நம்பரும் இருக்குது அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள் இது very urgent requirement next same company project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் சேல்ரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கிராம்ஸ்லேருந்து பன்னெண்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to eleven years Gulf experience இருக்கணும் ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் full time job mail ID இருக்குது கான்டாக்ட் நம்பரும் இருக்குது அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்கள் ஃபுல் டீட்டெயிலை இதில் மெயில் பண்ணுங்கள் Next posting land surveyor job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் சர்வேயருக்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும் டோட்டல் ஸ்டேஷன்லேயும் லெவல் மிஷின்லேயும் லேசர் மிஷின்லேயும் ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் சேல்ரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum three to five years Gulf experience road and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும் full time job mail ID இருக்குது கான்டாக்ட் நம்பரும் இருக்குது அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள் Next posting site engineer two numbers தேவைப்படுறாங்க ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller. Job location துபாயில். பிஇ இதில் வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years Gulf experience இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டீட்டெயிலை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு ஃபோர்மேனு டூ நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting foreman two numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பி எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer, Tiger construction company. Job location ஷார்ஜாவில். BE civil engineering முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். துபாய் அல்லது ஷார்ஜா பேஸில் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting facade project engineer company. Job sanction company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to eleven years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting site manager, oil and gas ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Job location Abu Dhabi. B E civil engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க.
எயிட் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இது வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் next posting site engineer, job location Sharjah and Dubai. B E civil engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Aluminium but glass facade and fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியரு உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜ் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting civil inspector, job location அபுதாபியில். சேல்ரி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சிவில் இன்ஜினியரு உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜ் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement. Next posting cashier, job location துபாயில். அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கணும். அக்கௌண்ட்டுக்கான டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி ஐயாயிரம் கிராம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான அக்கௌண்டன்ட்டு அப்படி இல்லைன்னா கேஷியரு ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி பாருங்கள். இன்றைக்கு பார்த்த எல்லா வீடியோவுமே வெரி அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட் ஜாபு. இன்றைக்கி துபாயில் கோல்டு நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தஞ்சி ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஐம்பது ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸ்க்கு இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தெட்டு பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் பண்ணியிருக்க பழைய வீடியோவையும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.